மீன்காரம்மா, என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
சீலா, சங்கரா, நண்டு, எறா, நெத்திலி, கவலை, பாறை.
அந்த கவலை தான், வேறு கவலை இல்லை. இல்லை.
இல்லை.
சங்கரா மீன் வெள்ளையாக இருக்குது, ரோஸ் கலர் இல்லாமல் வேறு கலராக இருக்குது.
இது ஒரு சங்கரா. முள் இல்லாத மாதிரி இருக்கும்ல அந்த சங்கரா.
இதானா?
இதுதான் மீன் நாம பாறை.
நண்டு எவ்வளோ?
நண்டு 350 ரூபா.
ஒரு கிலோவா? ரெண்டு தான் வச்சுருக்கீங்களா?
இது நண்டு உள்ள கிடக்கு.
நண்டு காட்டுங்க.
ஆமாம், பெரிய பெரிய நண்டுல.
சரி. நல்லா புது நண்டா?
புது நண்டு தான். நண்டே வரல இல்லை இவ்வளோ நாள்.
அப்படியா?
ஆ.
சரி, அது போடுங்க, ஒரு அரை கிலோ போடுங்க.
அரை கிலோ ரெண்டு தான் நிற்கும்.
ஐயோ,
ஒரு கிலோ வாங்கிக்கோ நண்டு.
ஒரு கிலோ 500 ரூபாயா இருந்துச்சு அங்கேயே.
350 ரூபா சொல்கிறாங்களே. அங்கேயே 500 ரூபா.
முன்ன. இப்போ பரவாயில்ல இல்லை.
ஒரு கிலோ வாங்கிக்கோ, சாப்பிடுவாங்களா?
நல்லா இருக்கும், சதை இருக்கும்.
அதித்தி, நண்டு வாங்கலாமா? அதித்திமா.
ஒரு இதை தூக்கி வச்சு திண்டாலும் சதையாக இருக்கும். அதித்தியம்மா.
அதித்திமா, எடை கரெக்டாக போடுங்க.
பாறை.
நண்டு வந்து சாப்பிட்ற மாதிரி போடுங்க. எங்களுக்கு குடும்பத்துக்கு இங்கே ரெண்டு மூணுன்னு போட்டிங்களா எங்கள் குடும்பத்துக்கு கட்டுப்படி ஆகாது.
நண்டு சாப்பிட்ற. அதுக்கு தான் பார்த்து போடுறேன்.
நல்ல நண்டு, பெரிய மீன் தான் இருக்குது.
அதெல்லாம் எடை கரெக்டாக இருக்கும். இது கொண்டாங்க.
குடு அதித்தி, இந்தா.
தட்டை கொடுமா.
பாட்டிக்கிட்ட கொடு. அதித்தி சாப்பிட்ற மாதிரி முள் இல்லாத மீன் வச்சுருக்கிறீங்களா?
சீலு தான். சீலா இருக்குல்ல, முள் இல்லாததான் சங்கரா. அந்த சங்கரா முள் இல்லாத சங்கரா தான்.
சங்கரை முள் இருக்கும்.
இல்லை, இந்த சங்கராவில் முள் இருக்காது. இது ரோமியோ.
சங்கரால எப்படியும் முள் இருக்கும், முள்ளெல்லாம்.
நீங்கள் சீலா வாங்கிக்கோங்க.
இந்த சீலாவில் தான் முள் இருக்குது, குட்டி குட்டி முள்.
இதில் இருக்காதுக்கா.
நான் அன்னைக்கு பார்த்தனே.
அது வெள்ளை இந்த சீலாவாக இருக்கும், கருப்பு சீலாவாக இருக்கும். அப்போ கூட அதில் இருக்காது.
இவா அதிகமா பூனை
இதில் சீலாவில் முள்ளே இருக்காது. அந்த ஒரு முள்ளு தான், எங்கனையுமே முள் இருக்காது.
பூனை கடிச்சிடும். பூனை போகக்கூடாது.
சரி.
ஏறா வேண்டாம் வாங்கிக்கோங்க.
சரி, அந்த சீலாவே போ, சீலா வேணாம். அது நெத்திலி வாங்க, நெத்திலி.
நெத்திலி வாங்கிக்கிறீங்க.
நெத்திலி அரை கிலோ போட்டுருங்க.
ஒரு சுதும்பு கிடந்துருந்துச்சு போடவா?
சுதும்பு வச்சுக்க நான் என்ன பண்ண போகிறேன்?
நெத்திலேயே போடு, அதெல்லாம் எடுத்து போடு.
நெத்திலி போடு. சுதும்புனா ஒரு நிறைய இருந்தால் ஒரு கொஞ்சம் வாங்கலாம் குழம்பு வைக்க.
வறுக்கிறதுக்கு நல்லா இருக்கும் அந்த சுதும்பு.
அது வந்து நான் குழம்பு வைப்பேன்.
காரப்பொடி மீன்
நான் குழம்பு வைக்க நல்லா தான் இருக்கும்.
ஆ, நல்லா இருக்கும். ம்.
எவ்வளோ அரை கிலோ?
150.
Very good, right.
அரை கிலோ 200 ரூவாயா இருந்துச்சுண்ணே போன வாரத்தில்.
ஆ, இப்போ ரேட்டெல்லாம் எவ்வளோ மீன்?
ஆமாம், இது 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 குறைஞ்சிருச்சுலக்கா.
அப்படியா?
300 ரூவா. அங்கேயே 350 ரூபா 400 ரூவா ஓட்டாங்க.
ம்
அப்போ 300 ரூவா 350 ரூவா இருக்கையில் தான் எடுத்துகிட்டு வந்தான்.
ம்.
இப்போ இந்த அன்னைக்கெல்லாம் குறையவே மாட்டேன்ருச்சு. 380 ரூபா சொல்லுச்சு அந்த பொம்பளை. இன்னைக்கு எல்லாமே குறைஞ்சி.
நீங்கள் காஷ்மீர் போனால் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
காசு அங்கே இல்லைண்ணே, காசிமேடு போனோம்டா ஒரே மீன் தான் கிடைக்கும்.
ம், இவ்வளோ தூரம் காசிமேடு போய்.
அதுவும் எல்லா மீனும் கலந்து வரணும்.
ம் ம்
இப்போ உங்களுக்கு சங்கரா பிடிக்கும், ஒருத்தருக்கு சீலா பிடிக்கும்.
புரியுது புரியுது.
இப்போனா எங்கள் மார்க்கெட்டில் இருந்தால் ரெண்டு ரெண்டு கிலோ அதில் ரெண்டு அதில் ரெண்டு எடுத்துகிட்டு வந்தோம்னா ஓடும். அந்த ஒரே மீன் எடுத்துகிட்டு வந்தால் ஓடாது.
ம்.
அதுக்கு தான்.
வியாபாரம்.
நண்டை உடச்சுக்கிறீங்களா? உடச்சு தரணுமா?
குழந்தை பார்த்துக்கா.
நான் உடச்சிக்கிறேன் நண்டு சமைக்கும்போது.
சரி.
ஏன்னா இப்போ ஆஞ்சி வச்சா அது நல்லா இருக்காதுல்ல, சல்ல மாதிரி ஆகிடும்னு சொல்லுவாங்க.
சல்ல மாமா பீச்சரில் வச்சா ஒன்றும் செய்யாது.
ஆ,
இல்லைண்டா வெளியில் வைக்கக்கூடாது, உடனே செய்யும்.
அதனால் நண்டு நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். அந்த இந்த மீன் மட்டும் க்ளீன் பண்ணி கொடுத்துருங்க. மொத்தம் எவ்வளோ ரேட் ஆச்சு?
500 ரூவா.
நண்டு எவ்வளோ?
350, இது 150.
இது 150, அது 350ஆ? சரி, ஓகே. உங்கள் ரேட்டும் பேச முடியாது.
கவலையெல்லாம் இன்னைக்கு 100 ரூவா தான். நம்ம
இந்த கவலை எடுத்துன்னு வராதீங்கம்மா.
கேட்குறாங்கக்கா அந்த கவலையும்.
ஐயோ, இந்த கவலை வேறு கவலை எடுத்துன்னு வாங்க, அதுதான் நல்லாயிருக்கும்.
எனக்கு தெரியும். இல்லை, வரல, இல்லை வந்தால் எடுத்துகிட்டு வரேன். இந்த கவலை நேற்று ஒரு பொண்ணு கவலை இல்லைன்னு சொல்லி விடுச்சு இன்னைக்கு.
ஏன்னா இந்த கவலை வந்து குழம்பு எனக்கு டேஸ்ட்டு வரல.
இல்லை, இது
அந்த கவலைன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே க்ளீன் பண்ணும்போதே கையெல்லாம் அப்படியே நல்லா நெய் பசுமையாக இருக்கும்.
அந்த கவலை அது இன்னும் வரல வரல வரும்.
இது வந்து க்ளீன் பண்ணும்போது அந்த ஒரு பிசு பிசுவே வரமாட்டேங்குது கையில்.
ம்
அந்த குழம்பும் அது மாதிரி இல்லை அந்த அளவுக்கு. எங்கள் வீட்லேயே கவலை மீன்னா அவ்வளோ பிடிக்கும் எல்லாருக்குமே.
ம், எடுத்துகிட்டு வரேன்.
அவங்களே வந்து சொல்லிட்டாங்க.
எடுத்துகிட்டு வந்தால் சொல்கிறேன்.
சரி, ஓகே.
ம்.